அண்ட் இன்னி வரைக்கும் எனக்கு வந்து என்னுடைய பல ஹிட்ஸ்லேருந்து முக்கியமான ஒரு படமாக எனக்கு இது அமைஞ்சது sir. Thank you so much. And அதோட இருபத்தோரு வருஷம் ரீ ரிலீஸுங்கிற போது அந்த இப்போ அந்த ஞாபகம் வருதேங்கிற அந்த என்னுடைய குரலை கேட்டபோது எனக்கே பல விஷயங்கள் ஞாபகம் வந்தது. நிச்சயமாக it's a great occasion and best wishes to sir, the team and great team we had. எல்லாருமே நல்ல ஒரு என்ன சொல்கிறது, ஒரு டீமாக ஒர்க் பண்ண ஒரு நல்ல I still remember ஒவ்வொரு நாளைக்கும் அந்த பாட்டு, முக்கியமாக அந்த ஞாபகம் வருதே ஞாபகம் வருது அந்த பாட்டு எழுதுறது வந்து சேரன் சார் தான் எழுதினார் அதை. அப்போது முத முதலாக என்னெல்லாம் பண்ணணுங்கிறது ஒரு லிஸ்ட் எழுதி கொடுத்து அப்புறம் அதை அழகாக அப்படியே கோர்வையாக சொல்லி ஒரு வெரி குட் எக்ஸ்பீரியன்ஸ். எனக்கு அவர் கூட அந்த பாண்டவர் பூமிங்கிற படத்துலையும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. But it was a very special moment. இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you all the technicians and all the characters of the film. Thank you so much sir. Take care. Okay.
நன்றி. அடுத்தது திரு ஜெகதீசன் அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். ஐயா சேரன் ஐயா வந்து முதல் படம் வந்து தொண்ணூத்தாறுன்னு நினைக்கிறேன். இந்த இன்னும் ரெண்டு மாதம் வந்தால் முப்பது வருஷம் ஆக போகுது. முப்பது வருஷம் ஒருத்தன் உயிரோடு இருக்கிறது ரொம்ப கஷ்டம். தொடர்ந்து படைப்பாளியாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இதை ஏன் சொன்னேன்னா, ராமகிருஷ்ணன் மாதிரியோ உமாபதி மாதிரியோ நான் எந்த கஷ்டமும் ஐயா கிட்ட பண்ணல. ஏன்னா எந்த உரிமையும் நான் இன்னொருத்தர்கிட்ட விடுறதில்ல, நானே எடுத்துக்கிறது. அதனால எனக்கு எந்த கஷ்டமும் அது மாதிரி இல்லை. அதாவது எப்படி நமக்கு ஐயா சார், நான் அப்போவே ஐயா தான், ஏன்னா சார் நமக்கு சொல்ல முடியாது, இல்லைன்னா அண்ணன் இல்லைன்னா ஐயா தான். முதல் படத்துலேயே பாரதி கண்ணம்மா, நான் இப்போ அவர்கிட்ட உதவியாளராக நான் திரைப்பட கல்லூரி மாணவனாக படிச்சுட்டு இருக்கேன். அந்த தலைப்பெழுத்தில் டைட்டிலில் உதவி இயக்குநர்களுக்கு உதவிய இயக்குனர்னு போட்ட முதல் இயக்குனர் வந்து சேரன் சார் தான். அதுதான் ஒருத்தனுக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுக்கறது. நீ முப்பது ஆண்டுகள் நாற்பது ஆண்டுகள் சினிமாவில் கஷ்டப்படுறது இல்லை, உதவி இயக்குனர் தான். இயக்குனர்களே உதவியா இருக்காங்கன்னா அவன் கண்டிப்பா எல்லாரும் இயக்குனர் ஆவாங்க அப்படின்னு அந்த டைட்டில் தான் கொடுக்குது. அவர் காரு கொடுக்கறது, பைக் வாங்கி கொடுக்கறதெல்லாம் பிரச்சனை இல்லை, பேரை கொடுப்பது தான் ரொம்ப கஷ்டம். ஆனா இன்னைக்கு என் மச்சான் ராமகிருஷ்ணன் வந்து பென்ஸ் கார் வச்சிருக்கான். அன்னைக்கு பைக் வாங்கி கொடுத்துருந்தான்னு வச்சுங்க, ஒரு பிள்ளைய பொம்பளை பிள்ளைய வச்சு தர்மபுரியே போயிருந்திருப்பான். அவரை காப்பாற்றி விட்டுருக்காரு. நல்ல வேளை பைக் கீக்கு வாங்கி கொடுக்காத, அதுக்கு தான் அவன் ரொம்ப நன்றி சொல்லணும். இல்லை உண்மையில தான். அதுக்கப்புறம் நான் தேசிய கீதம் படத்தில் தான் அவர்கிட்ட எங்கள் ஐயா ஜேகே மூலமாக உதவி கலை இயக்குனர். ஆனால் நான் திரைப்பட கல்லூரி மாணவனாக படிச்சுக்கிட்டு இருந்தேன் மூணாவது ஆண்டு. நான் அங்கே ஸ்க்ரீன் பிளே ரைட்டிங் படிச்சிருந்தால் கூட ஒரு உழைப்பாளியே அப்படின்னா நான் அண்ணன் சேரனை தான் பார்த்தேன். ஏன்னா முதல்ல கொடுக்கும்போது எவ்வளோ பெரிய புக்கை கொடுத்துட்டாரு.
தேசிகன் படத்துல. அதை எடுக்கிறதுக்கு பாரு, அன்றைய காலத்தில் ஜென்டில்மேன்லாம் அப்புறம். அன்றைக்கு அந்த படத்தை அதுவும் ஒரு அரசு ஆளுகிற அரசாக இருக்கிற போது அந்த தவறுகளை தட்டி கேட்கிற திறமை ஒரு இயக்குநர்கள் இருந்ததுன்னா அது சேரன் இயக்குனர். ஏன்னா கலை இலக்கியத்துடைய நோக்கம் சமூக அவலங்களை நையாண்டி செய்வதும் எதிர்த்து கேட்பதும் தான். அதை சரியாக செய்த ஒரு நபர் அண்ணன் சேரன் அவர்கள் தான். அதுக்கப்புறம் அவர் எடுத்த பாண்டவர் பூமி, நீங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே தமிழ் பேசினா அது தமிழ் படம் இல்லை, தமிழர்களுடைய தமிழருடைய பண்பாட்டு படமா பதிவு பண்றதா அது தமிழ் படமா தமிழருடைய படமா இருக்கும். அந்த படத்தை செய்து பாரதி ராஜாவுக்கு பிறகு அண்ணன் சேரன் அவர்கள் தான். அது பக்கத்தில் இருக்க அண்ணன் அமீர் அவர்களும் நீங்க ஒரு படத்தை பார்த்தீங்கன்னா ஏன் எல்லாத்துக்குமான ஒரே ஒத்த சிந்தனை அப்படி இருக்குன்னா எல்லாம் இந்த மக்கள் மேல வைத்திருக்கிற கண்மூடித்தனமான ஒரு அன்புனால் தான். ஆர்ட்டே வந்து லவ் தான், வாட்டி சாட்னா லவ் தான். நீங்க எந்த எதை எடுத்தாலும் சரி, நீங்க ஒரு கவிஞனா இருக்கலாம், ஓவியனா இருக்கலாம், இயக்குனரா இருக்கலாம், அது எங்க வருதுன்னா அன்பினுடைய அதீத காதல் தான் ஆர்ட்டா அது மாறுது. அது எந்த இதா இருந்தாலும் ஒரு படைப்புங்கிறது படைத்தவனை பாதித்த உணர்வுகள் பார்வையாளனையும் அது பாதிக்கும்னா அப்பதான் அது ஒரு படைப்பாகுது. ஏன்னா ஆட்டோகிராஃபு இந்த படம் நீங்க ஆட்டோகிராஃப் டைட்டிலே என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்களாம் ப மற்ற படத்துக்கெல்லாம் வடிவமைப்பு பண்ணும்போது டிசைன் பண்ணும்போது ஆட்டோகிராஃப் பாண்டு போடுப்பாமா, ஆட்டோகிராஃப் சேலை போடுப்பாமா, அந்த மாதிரி ஒரு லேண்ட் மார்க்கா அதை உருவாக்கின படம் வந்து இதுதான். நாங்கள் இந்த படம் வெளியான உடனே திண்டுக்கல் திரு மதுரை மணிப்பிரியா சினிப்பிரியா திரையரங்குன்னு நினைக்கிறேன். நாங்கள் எல்லாரும் போகிறோம் ரவுண்ட்ஸு உள்ள நாங்கள் போகிறோம், நான் ராமகிருஷ்ணன் எல்லாம் வெளியே உட்காந்து ஒருத்தர் அழுதுட்டு இருக்காரு. ஏப்பான்னு, என்னங்க படம், ஏ அது ஏன் வெளியே வந்து அழுகுறாருன்னா, உள்ள என் பொண்டாட்டி அழுதுட்டு இருக்காங்க. உண்மை, ஒருவனுடைய உணர்வை சுரண்டுனா நம்ம அவனுடைய உடமையை சுரண்டிடலாம். அது புரட்சியிலும் இல்லை படத்துலையும் தான். அதுக்கப்புறம் உயிரையே சுரண்டலாம். ஏன்னா உணர்வு அது அப்படியே நூறு விழுக்காடு. ஏன்னா உலகத்துல வந்து கண்ணால் பார்க்கிற விஷயத்தையும் காதால் கேட்கிற விஷயத்தையும் நூறு விழுக்காடு வெளியே எந்த கொம்பனாலும் கொண்டு வர முடியாது. ஆனா அதுக்கான முயற்சி ஒரு இயக்குனர் என்பவன் உண்மையிலே நம்ம கடவுள் மேல நம்பிக்கை இல்லைனா ரீக்ரியேட்டர், ஒரு கிரியேஷன் பண்றது இருக்கு பாருங்க, அது சினிமாவில் மட்டும்தான். அப்படிப்பட்ட மிகப்பெரிய படைப்பாளி தான் அண்ணன் சேரன் அவர்கள். இது வந்து உதாரணம் தவமாய் தம்பிலாம் நாங்கள் வேலை செய்யும் போது இதை நாங்கள் சினிமாவே பார்க்கல யாருமே. அவன் நடிகன் ஆகிட்டான், அவன் டைரக்டர் ஆகிட்டான், நாங்கள் பெரிய பெரிய படங்கள் பண்ணிட்டு இருக்கோம், இவங்க எல்லாருமே. ஏன்னா அவர் அப்பவே வந்து ஏன் ஒரு இயக்குனர் ஒரு உதவி இயக்குனரை தேர்ந்தெடுக்கிறதுல ரொம்ப செலவு பண்றாங்க அப்படின்னா, அந்த படைப்பு பாதகம் இல்லாத வரணும், அங்க இருக்க முந்நூறு பேர்த்தையும் ஒத்த சிந்தனையில திரட்டணும்னா அது இயக்குநர்கள் அப்படி இருந்தாதான் கண்டிப்பா பண்ண முடியும். இல்லைன்னா ஆளுக்கு ஒரு பக்கம் இழுத்துட்டு போயிடுவாங்க, நான் இதை சொன்னேன் அதை சொன்னேன்னு. அவ்வளவு சுதந்திரம். நாங்கள் வந்து தவமாயத்தை வந்து கதை விவாதத்துக்கு நாங்கள் பன்றி மலைக்கு போகும்போது சேரன் ஐயா கிட்ட மாதிரி ஸ்ட்ரிக்டாக தான், ஒரு அன்பான ஆள், கொஞ்சம் ரொம்ப கட்டுப்பாடாக தான் இருக்க முடியும். ஆனால் ரொம்ப ஜனநாயகத்தன்மை இருக்கிற ஒரு இயக்குனர் வந்து சேரன் தான். எங்களை அங்கே போனால் கதை விட்டுருவார், தனித்தனியாக நாங்கள் எடுத்துகிட்டு போவோம், சாயந்தரம் வருவோம். வந்து நாங்கள் ஒரு சீனை சொன்னால் நான் அதெல்லாம் கேட்டுக்குவார்.
கேட்டுக்கிட்டு நாங்கள் சொன்னதை விட சிறப்பான சீனை சொல்லுவார். அதனால தான் அவர் ஒரு சிறப்பான இயக்குனராகவே இருக்கார். தவமாய் தவந்து படம் போதெல்லாம் இதை நாங்கள் சினிமாவே பார்க்கல. இது என்ன ஆகுதுன்னா நம்ம வாழ்க்கையிலே எப்படி இருக்கணும்னு ஒன்று கற்றுக் கொடுக்குது. அதுதான் ஒரு படைப்பு. அந்த மாதிரி படைப்புகளை வந்து அண்ணன் தொடர்ந்து கொடுக்கணும். இடையில வந்து சூழல் காரணமாக ஒரு மிகப்பெரிய உயரத்தில் இருந்து, ஏன்னா அன்னைக்கெல்லாம் பேப்பரில் வந்து நான் படிக்கும் போதெல்லாம் தமிழ்நாட்டினுடைய சத்யஜித்ரே சேரன்லாம் எழுதி அவ்வளவு உடைய ப்ரெஸ்ஸில் அவ்வளோ உதவி பண்ணாங்க. அது எப்படின்னா இவருடைய படைப்பை பார்த்துட்டு இவருக்கு ஒரு சொந்த பிரச்சனை வரும்போது கூட அத்தனை ஊடகவியலாளரும் அவர் உடனே இருந்து அவருடைய மரியாதையை தூக்கி நிறுத்துவது தான் ஊடகவியலாளர். அது காரணம் அது படைப்பு தான். அதுக்காக அண்ணன் வந்து தொடர்ந்து அந்த வேலையை தொடர்ச்சியாக செய்யணும். இதுபோல இன்னும் பல படைப்புகளை தமிழ்நாட்டுக்கு கொடுக்குன்னு கேட்டுக்கிட்டு இந்த படத்தில் எங்களுக்கு பணிபுரியறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த அண்ணன் சேரன் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
நன்றி. அடுத்ததாக கலை இயக்குனர் வைரபாலன் அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். முதல்ல வந்து சேரன் சார் எனக்கு அறிமுகப்படுத்துறது வந்து அண்ணன் சீமான் அண்ணன். அவர் பழக்கத்தில் தான் வந்து சேரன் சாரை வந்து ஆட்டோகிராஃப் படத்துக்கு ஒரு ஒர்க்கு வந்து நிறைய ஆர்ட் டைரக்டர் ஒரு மூணு பேர் பண்ணாங்க. அதில் நாலாவது ஒரு போர்ஷன் வந்து ஸ்னேகா மேடம் ஆஃபீஸ் போர்ஷன்லாம் பண்ணணும், அதுக்கு தேவைன்னு சொன்னோன்னா அண்ணன் தான் என்னை சேரன் சாரை மீட் பண்ண வச்சாங்க. அதுக்கப்புறம் இந்த படத்தில் நான் பணியாற்றினேன். அதுக்கப்புறம் தொடர்ந்து சார் கூட ஒரு பொக்கிஷம் மறக்கு, மாயக்கண்ணாடி, பொக்கிஷம், இந்த மாதிரி நிறைய படங்கள் ஒர்க் பண்ணேன் சார் கூட. அவரோட தயாரிப்பான விஜய் மில்டன் சார் படம் டைரக்ஷனில் அழகாக இருக்கு பாரமாக இருக்குது அந்த படம் ஒர்க் பண்ணோம். இப்போ நல்லா இந்த படத்தை வேலை பார்த்து வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அனைவருக்கும்.
நன்றி. அடுத்ததாக சமீபத்தில் கலைமாமணி விருது பெற்ற கலை இயக்குனர் திரு ஜே கே அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த கால நினைவுகளிலே நம்மை மகிழ்விக்கிற இதயம் தோய்ந்த விஷயங்களை திரும்பவும் மனதுக்குள்ளே கொண்டு வந்து அசை போடுற மாதிரியான ஒரு ஒரு இனிய அனுபவம் என்பது எல்லாருக்கும் யோசித்து பார்த்தா தெரியும். அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த படத்தில் நான் முதலில் பணியாற்ற என்னால் முடியாதல்ல, இயலாது என்று நான் முதலில் வெளியே சென்றவன். அந்த படத்துக்காக நாங்கள் டிஸ்கஷன்ஸ்க்கெல்லாம் போயிருக்கும் போதெல்லாம் I think Vijay Vijaya சங்கரா அவரோடலாம் உட்காந்து தினம் சண்டை போட்டு எல்லாத்தையும் டிஸ்கஷன் அசிஸ்டன்ஸ் எல்லாரையும் கூட வச்சுக்கிட்டு டிஸ்கஷன் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ப்ராப்பர்ட்டி அந்த விஷயங்கள்லாம் நம்ம சொல்லும்பொழுது ஒரு ஒரு தரமும் அவரிடம் அவர் அவர்கிட்ட கருத்து வேறுபாடுகள் வரும். அப்போ நான் கடைசியாக ஒரு நாள் சொன்னேன், நீங்கள் இயக்குனராக இருந்து வேறு யாரோ ஒருத்தர் ப்ரொடியூசராக இருந்தால் நான் எனக்கு இந்த படத்துக்கு நீங்கள் என்னென்ன தேவைப்படுதுன்னு நினைக்கிறீங்க அது எல்லாத்தையும் உங்கள் மூலமாக சண்டை போட்டு வாங்கிடுவேன். நீங்களே இயக்குனர், நீங்களே தயாரிப்பாளர், நான் இந்த படம் நட்பின் அடிப்படையில் வரமாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டேன் நான். ஆனால் இப்போது ரொம்ப நாள் ஐ ரிப்பெண்ட் அ லாட். ஆனால் திரும்பியும் அந்த சந்தர்ப்பம் அவரை அழைச்சி நான் பண்ணது எனக்கு ஒரு கொடுப்புன்னு நினைக்கிறேன். அதில் நாங்கள் ஒரு ஒரு சரிசமமாக சண்டை போட்டுப்போம். எனக்கு இருபது வயது இளையவர்னு நினைக்கிறேன், கரெக்டாக இருக்குமா? இரண்டு பேரும் ஒருமையில் தான் பேசிப்போம். கருத்துன்னு வந்துட்ட பிறகு அதுக்கு ஒன்றும் அது கரிகாலன் இப்படி நீதி நீதிபதியாக வந்து ஒரு முதியவனாக வந்த மாதிரி அவர் எதிர்க்குன்னு அவர் நம்மகிட்ட பேசுவார், எக்ஸ்பிளைன் பண்ணுவார். அந்த விஷயத்தில் இப்போ அவரை நான் மறக்க முடியாது. தனிப்பட்ட முறையிலன்னா எங்களுடைய நட்பு என்பது மகாநதியில் ஆரம்பிக்கிறது. மகாநதியில் ரொம்ப சின்சியராக வந்து எல்லா வேலைகளையும் தலைமையில போட்டுக்கிட்டு ஷோல்டர் மேலே சுமந்து செய்யக்கூடிய ஒரு அற்புதமான அசிஸ்டன்ட் டைரக்டர்னு அப்போ சொல்லுவாங்க, சொன்னாங்களே உதவிய டைரக்டர் தான். கடைசியாக நான் எல்லாம் முடிந்த பிறகு அந்த ப்ராப்பர்ட்டி மொத்தத்தையும் எடுத்துக்கிட்டு போகும்போது ஒவ்வொருத்தராக கிடைத்த வண்டியிலெல்லாம் தொத்திக்கிட்டு கிளம்பிடுவாங்க. கடைசியாக ஒரு உருவம் மட்டும் இங்கே பாசமலரில் இருந்த ஏதோ அந்த தொழிற்சாலையில் அலைஞ்சிக்கிட்டு இருந்தான்னு சொல்லுவார் நடிகர் தலைவர். அது மாதிரி தனியாக எல்லா பொருளையும் மறுநாளுக்கு சேர்த்துக்கிட்டு இருப்பாப்புல. நான் தூரமாக இருந்து பார்ப்பேன். நான் எந்த பொருள்களில் எடுத்துகிட்டு போகிறது இல்லை மறுநாள் வேலைக்கான விஷயங்கள் போகிறதுக்காக நான் என் வண்டியில் இருப்பேன். நான் ஸோ இவரை கூட கூப்பிட்டு போகும்போது தங்க நாங்கள் இந்த கலை இலக்கிய விஷயங்கள்லாம் பேசிக்கிட்டு இருப்போம். அதுக்கப்புறம் அதே தொடர்பின் மூலமாக பாரதி ராஜா ஆஃபீஸில் ஒரு தடவை நான் பார்த்தேன். பார்த்தபோது என்ன ஞாபகம் இருக்கான்னா திருச்சிக்கிட்டு இப்போ தான் சொல்லிட்டு தட்டிட்டு பேசுவார். அப்போ தேசிய கீதம் பண்ணோம். தேசிய கீதம் வந்து ஒரு அது கிரிட்டிஸ் கிரிட்டிசிசமாக எடுத்துக்கிட்ட ஒரு மனோநிலையால் தான் அது வந்து ஒரு லோ எப்புக்கு போச்சே தவிர அது மிக அற்புதமான படம். அந்த வகையிலையும் என்னென்னா அவரோட ஒர்க் பண்ணதில் என்னென்னா எளிமையாகவும் பண்ணணும், அது இயல்பாகவும் இருக்கணுங்கிற விஷயத்தில் வந்து அவர் ரொம்ப கரார். ரெண்டு பேர் தான் நான் பார்த்து கொஞ்சம் யோசித்து ஒர்க் பண்ணுறதை பற்றி யோசிப்பேன். ஒன்று மிஸ்டர் கமலஹாசன், ரெண்டாவது இந்த மனுஷன்தான். கமலஹாசனோட முதல் படம் பண்ணும்போது ஒரு பர்ஃபெக்ஷனிஸ்டாக இருப்பாருன்றதை அவரை பார்த்துருக்கோம். அவருடைய குருதி புனல் மகாநதி தான் நினைக்கிறேன். மகாநதி படத்துக்கு வந்து ஒரு இன்றைக்கு ஒரு கேரக்டர்லாம் சேரக்கூடிய ஒரு என்ன சொல்கிறது டின்னர் பார்ட்டின்ற மாதிரி ஒன்று சொல்கிறாங்க. அதில் எல்லாம் அந்த கேரக்டர்லாம் வந்து நடிக்கும்போது அதில் வந்து மதுபானம் சாப்பிட்ற மாதிரி ஒரு ரூமில் ஒரு அமைப்பு ஒன்று வருதுன்னு சொன்னாங்க. அசிஸ்டன்ஸ் எல்லாம் கூப்பிட்டு மதுபானம் தானடா, கொக்கோ கோலா வாங்கி தண்ணியை ஊற்று கடிச்சு வச்சுட்டு வச்சுக்க செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு அசிஸ்டன்ட் கிட்ட சொன்னது நல்ல பெரிய பெரிய பாட்டில் எடுத்து எல்லாத்துலேயும் ஊற்றிட்டு எல்லாம் வச்சுட்டு நிற்கிறாங்க. எல்லாம் முதல் நாள் ப பட ஷூட்டிங்கிறதுனால நேராக கமல்ஹாசன் அவர்கள் வராங்க, வந்து பார்க்குறாங்க. சரி நான் கேட்டுட்டு என்ன சொல்லலாம், நான் டென்ஷனில் நின்றுருக்கேன். நேராக வந்து பார்த்துட்டேன். ஆ நீங்கள் வெளிநாட்டில் படிச்சுன்றாங்களே ஜேகே அப்படின்னாரு. ஆமாம் சொல்லுங்கள். You studied இன் இங்கிலாண்டா? ரைட். ஆமாம், விஸ்கி பாட்டிலுக்கும் வைன் பாட்டிலுக்கும் வித்தியாசம் தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு ஆரம்பித்தார். ஒரு மாதிரி அதிர்ந்துட்டேன். ட்ரிங்க்ஸ் பார்ட்டி ட்ரிங்க்ஸ்ன்ற மாதிரி மேலோட்டமாக இவர்கிட்ட இருக்க முடியாதுன்னு ஆச்சு. அப்போ விஸ்கி எப்படி இருக்கும், வைன் எப்படி இருக்கும், ரம் இருக்குன்னு தெரியணும் இல்லையா? நீங்கள் ஆழமாக ஒரு விஷயத்தை பார்க்கலன்னா தான் ஒரு மாதிரி சங்கடமாக போச்சு. அப்போ என்ன பண்ணாருன்னா, உங்களுக்கு ஸ்கிரிப்ட் கையில் கொடுத்தாங்களான்னு கேட்டார். இல்லை சார், எனக்கு கையில் வரல ஸ்கிரிப்டுன்னு. ஸ்கிரிப்டை வந்து அவருக்கு கொடுத்து அனுப்பிச்சிருங்க ஈவினிங்கு, இன்றைக்கி ஷூட்டிங் கேன்சல், எல்லாம் சாப்பிட்டு உட்காந்து ரொம்ப ஆராம்சே இருந்துட்டு வரோம், ஷூட்டிங் கேன்சல், எல்லாருக்கும் பேட்டாலாம் கொடுத்துட்டு ஜேகே சார்கிட்ட வந்துட்டு நீங்கள் ஸ்கிரிப்டை கொடுங்க, ஜேகே படிச்சுட்டு நாம் படம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டார். அதுதான் அவரோட முதல் என்னுடைய அனுபவம். ஸோ இதை ஆழமாக பார்க்குற இந்த மனிதன்கிட்ட நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிறது ஸ்கூலில் படிக்கும்போதே தெரியும் நமக்கெல்லாம். படிக்காமல் சுற்றுற பிள்ளைகளோட சேரும்போது அந்த புத்தி, ஃபஸ்ட் கிளாஸ் வாங்கி முதல் மார்க் வாங்குற பிள்ளைங்களோட நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அதனுடைய புத்திகள் வரும். அது மாதிரி இந்த ஓட்டமாக ஓடிக்கிட்டு ரொம்ப பர்ஃபெக்டாக பார்க்கக்கூடிய மேல்நிலையை கலையை பார்க்கக்கூடிய மனிதர்களோடு பழகுறதுனால என்னுடைய இயல்பும் மேலே வந்ததுன்னு தான் நான் நினைக்கிறேன். தினம் தினம் நான் கற்றுக்கிறேன். அப்படி பார்க்கும்போது அடுத்த படம் பண்ணும்போது இந்த தேசிய கீதம் பண்ணோம். தேசிய கீதம் பண்ணும்போது அந்த அந்த அளவு அந்த ப அந்த படம் கொடுக்கக்கூடிய பொருளாதார அளவெல்லாம் பார்க்கும்போது என்னென்னா, எப்படி இவருக்கு வந்து திரு நாசன் சார் நாசர் சார் அவர்கள் அவர்களை வந்து ஒரு ஒரு ஜாடையாக ஒரு பக்கத்து மாநில முதல்வர் மாதிரி அவரை கொண்டு போகிற அந்த படத்தில் அவருக்கு வந்து அடையாளம் தெரியாமல் அவரை கடத்துகிற அந்த ப அந்த அந்த புரட்சிக்கார பிள்ளைகள் போகிற இடத்துல ஒரு செட் பண்ணும்போது உட்காந்து அவருடைய இடத்துல உட்காந்து அதை டிஸ்கஸ் பண்ணும்போது நாசர் சாருடைய தாடியை எடுத்துட்டு அவர் இயல்பான அந்த முடி அதனுடைய சிகை அலங்காரத்தெல்லாம் கலைச்சிட்டு கடத்திக்கிட்டு போனால் அது வந்து ப முதலமைச்சராக தெரியாதுன்ற அளவுக்கு செய்யணுன்றதில் அவர் கொடுத்த உற்சாகமும் பர்ஃபெக்ஷனாக இருக்கணுன்றதில் பண்ணதில் வந்து நான் இன்றைக்கும் மறக்க மாட்டேன். இந்த ஆட்டோகிராஃப் பொறுத்த வரைக்கும் அதுதான் நல்ல காலமாக இதை நான் மிஸ் பண்ணாமல் இருந்தேன் அப்படின்றது. மணிராஜ் சாரும் அதில் அவருடைய பங்களிப்பு கொடுத்துருக்காருன்னு தெரியும். சில சந்தர்ப்பத்தில் நான் போ இந்த படம் பண்ணுறது வந்து நீங்கள் ப்ரொடியூசர் நான் இல்லைன்னு சொல்லிவிட்டு நான் போக வேண்டிய படத்தை என்னுடைய அதிர்ஷ்டவசமாக அந்த படத்தை பண்ணுறேன். இன்றைக்கும் அந்த கலைமாமணி வாங்கினதா சொன்னாங்க. அப்போது நான் நான் விஜயகாந்த் அவர்களுக்கு படம் பண்ணியிருக்கேன். ஒரு இருபத்தி ஏழு வருஷங்களாக நான் டைரக்டராக இருந்திருக்கேன். நான் கலைமாமணிக்கு அப்ளை பண்ணும்போது கேப்டன் பிரபாகரன் ஒரு படம், ஆட்டோகிராஃப் ஒரு படம், குருதி புனல், மகாநதி, இதுதான் நான் பண்ணதாக போட்டேன். ஸோ அந்த படங்களை பார்க்கும்போதே இதனுடைய சம்மந்தப்பட்ட கலை கலைஞன் இந்த கலை இயக்குனருக்கு வந்துட்டு அதுக்கு அந்த மரியாதை இருந்ததுன்ற முறையில் அந்த தகுதியை எனக்கு கொடுத்ததும் இன்றைக்கும் ப்ரொனவுன்ஸ் பண்ணிக்கும் போது நான் ரொம்ப பெருமையாக நினைக்கக்கூடிய ஒரு படமாகவும் அவருடைய படங்களை நான் பார்க்குறேன். அவர் சொன்ன மாதிரி அடையாளமாகவும் மிக உயர்ந்த நோக்கத்துக்காக சினிமாவுக்கு வர்றது அப்படின்னு சொல்கிறோம். உதாரணத்துக்கு ஒரு முக்கோணத்தை தரையில் வரைஞ்சிடறோம். முக்கோணம் என்பது ஜோமிதி வடிவமாக இருக்குது. ஒரு ஒரு மூன்று இரண்டு கோடுகள், அடியில் ஒரு கோடு போட்டு முக்கோணம்னு வைக்கிறோம். ஆனால் அதன் பக்கத்தில் ஒரு சின்ன எறும்பு அளவு, எறும்பு சைஸில் ஒரு ஒரு மனிதனை வரைஞ்சிட்டா அந்த முக்கோணம் மலையாகிறது. அப்போ கதையோ களமோ.